பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? இப்போ இவன் ஐஸ்வர்யா ராஜா வா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நான் வந்து இப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்துருமாக்கா, உங்களுக்கு தெரியும் தானே? ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காத.
உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டாவது தான் டி கே கார்த்திக். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக். இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லை முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள், உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த S K Krishna D K Karthik சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன்.
பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? ஓ உங்களோட மகளை கூப்பிடுங்க.
Tamilkaram
ஓ
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா. வாங்க தம்பி வாங்க.
வாங்க இங்கெல்லாம். ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்லை அந்த பழக்கம்
தாய்க்கு பின்னாலே தெரியுவா? அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ சேர்ந்தாங்க வந்து.
ஆ
அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்துருமாக்கா, உங்களுக்கு தெரியும் தானே? எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ என்ன நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து நம்ம இல்லங்கிறதுக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா வா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நான் வந்து
அது ஒரு இது மனத்தாக்கம்.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய ஒரு
ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க? அப்போ நீங்கள் வீடியோவில் வரணும்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கக்கா இப்போ நாங்கள் போகிற இடங்கள்ல பொம்பளை பிள்ளைகள வீடியோவில் காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா, விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லுங்க. அப்போ நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் அம்மா.
ஓ.
அப்போ நீங்கள் வந்து அண்ணா எக்ஸ்கூஸ் மீ, நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படின்ற ஒரு கதையை சொல்லணும் மனுஷர் மாதிரி.
அது சரி.
மனு முன்னுக்கு வந்து கதையுங்களேன். வீடியோ ஒரு வேளை நாங்கள் தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால், வீடியோ ஒரு வேளை தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால் அண்ணா நீங்கள் என்னை போடாதீங்கண்ணா ப்ளீஸ்ன்னு கேட்டால் நாங்கள் போட மாட்டோம்.
அவன் கதைங்க நீங்க.
இது அதில் நின்று அழுதுட்டு இருந்தால் எப்படி?
சின்ன பிள்ளை தானே தானே தெரியும்.
என்ன சின்ன பிள்ளை தினம் பதினெட்டு வயசுல முந்தைய நாட்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்றுடுவாங்க தெரியுமா?
அதுதானே அது அவளா நல்ல பிள்ளையெல்லாம் நான் அந்த இப்படித்தாங்க.
நல்ல பிள்ளைகள் அப்படின்னா அப்ப நாங்க கூடாதாக? எங்கட சவரங்கள் கூடாதா?
இல்ல என்னன்னு சொல்றது அந்த அவ செல்லத்தை
நோ நோ. அப்ப நாங்க நேற்று ஒரு நைன் எடுத்த பிள்ளைய வீடியோ எடுத்து போட்டோம் பார்த்து நீங்களா? அங்க கைதடியில். அப்ப அந்த பிள்ளை கூடாதா? நைனு
ஆனா கணக்கு கேர்ள்ஸ் இப்படித்தான் தங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லி என்ன எதுக்கு அந்த கலவா எடுக்கிறீங்க என்ன போய் சொல்றீங்க இல்ல சார்?
இப்போ கூட நான் சொல்றேன், இப்போ தங்கச்சி நான் உங்களை வீடியோல காட்டுறால எனக்கு ஒன்றுமே வர போறது இல்லை, விளங்குதா? நத்திங். இப்போ உங்களோட அம்மாவை காட்டுறேன், உங்களை காட்டுறேன்னு சொன்னா உங்களோட இப்போ நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, உங்களோட அம்மா தெரியாதா? உங்களோட பச்சு பிள்ளைகளுக்கு தெரியும் தானே? அப்போ அதுல ஒன்றுமே இல்லை. சரி, ஒரு கதைக்கு நீங்க வரலன்னு சொன்னா அண்ணா நான் வரையில.
அதை விளக்கத்தை சொல்லணும்.
ஓ அண்ட் வந்து நீங்க அண்ணா வேணுமெண்டா நான் கதைக்கிறேன், என்ன இந்த மூத்த காட்டாதீங்க, அல்லாட்டி நான் வந்து சொல்றேன்னா நான் ஒரு ஓரமாக நின்று சொல்றேன்னு நீங்க வந்து நாங்கள் மனுஷர் தானே. இந்த டைம் நாங்கள் பருத்தித்துறையிலேருந்து உங்களை தேடி பண்டத்தரிப்புக்கு வரோம்.
அதுதான் சரி.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். என்ன ஏழை என்ன பாடம் செய்றீங்க? ஹோம்ஒர்க் செய்கிறீங்க. அப்போ இப்படி வந்து ஒரு ஷையான டைப்பில் அம்மாவுக்கு பின்னால் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன டேலண்டடாக படிக்க வேண்டிய ஆள் வந்து.
என்ன ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறான்.
ஓ அப்போ நீங்கள் நல்லா படிக்க வேண்டிய ஆள். நீங்கள் எடுத்த ரிசல்ட்ஸ் காணுமா? ஏ டூ பி சிக்ஸி காணுமா? காணாது. இப்போ ரிசல்ட்ஸுக்கு வந்து இப்போ நிறைய காரணம், நீங்கள் கஷ்டம் வரமே எல்லாம் கல்விக்கு ஒரு தடையே இல்லையம்மா. இலவச கல்வி தானே எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஆ எத்தனை இந்த ஆப்ரஹாம் லிங்கன் எல்லாம் ரோட்டு லைட்டில் படித்து தான் வந்து பிரதமர் ஆயினவர். மற்றது இப்போ நீங்கம்மா பிள்ளைகளை வளர்த்தா மட்டும் காணாது, பிள்ளைகளுக்கு சில பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ ரோட்டில் போகும்போது ஆம்பளை பிள்ளைகளை கண்டா தலை குனியணும்னு சொல்கிறது நல்லம், கண்டபடி யாருடைய கதைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நல்லம், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க. இப்போ இந்த பிள்ளை அதுக்கு வந்து பலூனை போடாத சின்ன பிள்ளை சரியான்னு சொல்லலாம், அந்த வயசுக்காக செய்யுது. இவ அப்படி செய்யலுமா? பலூனை போடலுமா? அதுக்குள்ளே யோசிச்சு பாருங்க. அப்போ நான் இவ்வளோ ஹீட்டாகி கதைக்க வேண்டிய காரணம் வந்து நீங்கள் நடிச்சு கொண்டு நிற்கக்கூடாது. வந்து எனக்கு நேரம் இல்லை போதும். ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்ய வந்தால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ம் நீங்கள் கஷ்டம் இன்றைக்கு இந்த காய்ச்சலுக்குள்ளார நீங்கள் மழைக்கெல்லாம் நனைஞ்சு போய் அவாண்ட விட்டு நிற்கிறீங்க. அப்போ நீங்கள் மழைக்கு நனையக்கூடாதுன்னு உங்களை நான் ச காரில் ஏற்றிட்டு வரேன். அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் மனுஷன். அப்புறம் இருந்தவனுக்கு பதினெட்டு வயசு அன்றைக்குள்ள சாதாரணமாக எல்லாமே விளங்கணும். தங்கச்சி உங்களுக்கு விளங்குது தானே? வீடியோவில் நான் வர வரக்கூடாண்டு விளங்குது தானே? வந்தால் நாலு பேர் பார்ப்பாங்கண்டு. அப்போ அப்படி விளங்குறவங்களுக்கு என் அம்மாக்காண்டி நான் கதைக்கணுமெண்டு அப்போ நீங்கள் அம்மாவை விற்கலாமா? வீடியோவில் வரணும்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க.